இன்னைக்கு மார்னிங் பிரேக். வணக்கம் Nalamthana வியூவர்ஸ். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் இட்லி ஒயிட் குருமா. இட்லி செஞ்சாச்சு. ஒயிட் குருமாவுக்கு சவுச்சவு போட்டு செஞ்சுருக்கிறதுனால சவுச்சவை கொஞ்சமாக குக்கரில் குக்கர்லேயோ வெளியவோ கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெய் நல்லா நல்லா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒன்று ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, தேங்காய், முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை இதெல்லாம் லேசாக வதக்கி, பச்சை மிளகாய் அதை விட்டுட்டேம்மா ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயும் போட்டுடணும். ஏன்னா ஒயிட்டாக இருக்கிறதுனால பச்சை மிளகாய் தான் போடணும். போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரையிலும் கருகாம் ம் தேங்காய் சொல்லிட்டேன்.
தேங்காய் போட்டிருக்கீங்களா?
பச்சை வாசம் போகிற வரையிலும் சிம்மில் வச்சு கருகாமல் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறமேலு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வடை சட்டிலேயே திரும்பவும் அதை ஊற்றிட்டு, ஒன்றும் தாளிக்க வேண்டியதில்லை இதுக்கு.
மிக்சியில் அரைச்சிடணும். என்ன ஊற்றி தாளிப்பீங்க வடை சட்டியில்? ம்
ஊற்றிட்டு அந்த வேக வச்ச காயையும் அதில் போட்டு ஒரு ஆஹா வேண்டியதில்லை.
ம் எண்ணெய் கூட ஊற்ற வேண்டாமா?
ஒரு ரெண்டு கொதி கொதிச்ச உடனேயும் பச்சையாகவே கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லியும் கிள்ளி போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும்.
இட்லிக்கு இது சூப்பர் ஒயிட் சட் ஒயிட் குருமா.
சூப்பர். நமக்கு கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னு வேண்டியதில்லை, நல்லா இருக்கும் இது.
ம்
வேணும்னு தோன்றவங்க எலுமிச்சம்பழம் வேணுமா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
அப்போ இந்த மசாலா அரைக்கிறது தான் மெயின்.
ஆமாம், கொஞ்சம் ஆமாம் ஒயிட்டாக அரையும்
அதை விட திருப்பி ஒரு வாட்டி சொல்லலாம் நீங்கள். ஏன்னா நான் எண்ணெயில்
அரைக்க சொல்லி. ஆ பட்டை, கிராம்பு இது ரெண்டு மட்டும்தான் மசாலா ஐட்டம்ஸு.
கம்பு போட் போட் அதை போட்டுக்கிட்டு அப்புறம்
சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, தேங்காய்,
ம் பச்சை மிளகா, ம் ம் பொட்டுக்கடலை, ம் ம்
கொஞ்சம் பொட்டுக்கடலை இதெல்லாம் வதக்கிடணும். பச்சை வாசம் போகிற வரையிலும் சிம்மில் வச்சு லேசாக வதக்கிடணும்.
நல்லா வதக்கி அரைச்சி. ஸோ இது இந்த அரைக்கிறதுல தான் நமக்கு வந்து ஆமாம் இந்த ஒயிட் இந்த சட்னி இது இந்த குருமா ஒயிட் குருமா இந்த அரைக்கிறதுல தான் இருக்குது.
கலர் மாறாமல் கலர் மாறாமல்
நம்ம இதில் இன்க்ரீடியன்ஸை வந்து போட்டு நம்ம வதக்கி போடுறோம்.
முன்ன பின்ன போடுறத வந்து பார்த்து போட்டுக்கணும்.
ம் ம் இதுக்கு புளி தக்காளிலாம் கிடையவே கிடையாது.
அப்போ தான் கருகாமல் இருக்கும். ஆஹா
ம் சூப்பர். உப்பு போட்டுக்கணும் இல்லை?
உப்பு உப்பு நம்ம கொஞ்சமாக தான் இழுக்கும்.
ம்
ரொம்ப புளிப்பு இல்லாதனால ரொம்ப போடக்கூடாது.
ம் இட்லிக்கு தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிடலாம்.
பா சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம்.
போட்டு காரமாக ஏதாவது ஒரு சாப்ஸ் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டா கூட நல்லாயிருக்கும்.
ம் நாங்கள் நீங்கள் ப்ரா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி வந்து ஒயிட் குருமாவும் இட்லியும் இன்றைக்கி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. வேறொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.